Hi friends, welcome to S Entertainment. ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போட முடியல. ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு டைம் கிடச்சதுனால இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா jananayagan படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சாங் எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறதில்ல. ஏன்னா தளபதினாவே மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். சாங் வந்துட்டு வேறு லெவலில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது, சோசியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ என்னன்னாக்கா, இந்த jananayagan படத்தோட ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆன உடனே இப்போ சோசியல் மீடியா சைடில் எல்லாருமே வந்துட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னாக்கா நம்ம ஸோ இப்போ என்னன்னா, சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்துட்டு இந்த பகவந்த் கேசரி படம் தான் வந்துட்டு jananayagan அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ட்ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த படம் வேறு இந்த படம் வேறு அப்படின்றத தெளிவாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ அப்படின்னா jananayagan படத்தோட கதை எனக்கு தெரியாது, ஆனால் பகவந்த் கேசரி படத்தோட கதை எனக்கு தெரியும். ஏன்னா நான் இந்த படத்தை வந்து பார்த்தேன் நேற்று. ஸோ என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் பாலையா ஜெயிலில் இருக்காரு. அதே ஜெயிலுக்கு சரத்குமார் வந்துட்டு போலீஸாக இருக்காரு. ஸோ பாலையாவோட ஃபைலை பார்த்து பாலையாவை பற்றி தெரிஞ்சுக்கின சரத்குமார் எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பாலையாவை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ரிலீஸ் ஆன பாலையா டைரெக்டாக போயிட்டு சரத்குமாரை மீட் பண்ணுறாரு. ஸோ பாலையாவை ரிலீஸ் பண்ண காரணத்தினால சரத்குமாருக்கு வேலை போயிட்டு இருக்கும். அந்த வேலை விஷயமா தன்னோட பொண்ணை பாலையாவை பார்த்து சொல்லிட்டு அவர் வந்து ஹைதராபாத் போவார். ஹைதராபாத் போன சரத்குமார் ஒரு ஆக்சிடென்ட்டில் செத்துடுறாரு. அதுக்கப்புறமா சரத்குமாரோட பொண்ணை பாலையாவை தான் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்படுறதுனால அந்த பொண்ணை எப்படியாச்சும் வளர்த்து ஆளாக்கி ஆர்மியில் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சு, பாலையா எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போனார், பாலையா இந்த படத்தில் போலீஸை எப்படி இருக்காரு, இது எல்லாம் தான் இந்த படத்தோட மொத்த கதையுமே. எனக்கு இந்த படத்தில் பர்சனலாக 3 எமோஷ்னல் வந்துட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஒன்று, பாலையாவோட வளர்ப்பு மகளாக தான் வந்துட்டு ஸ்ரீலீலா இந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. வளர்ப்பு அப்பாக்காக என்னோட காதலை விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீனும் சரி, அதே மாதிரி அதே ஸ்ரீலீலா வந்துட்டு என்னோட அப்பாக்காக, என்னோட வளர்ப்பு அப்பாக்காக நான் எனக்கு காதலே வேணாம், எங்கள் அப்பா தான் முக்கியம்னு சொல்லிட்டு காதலை தூக்கி போடுற அந்த சீனும் சரி, ரெண்டுமே வந்துட்டு வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி படத்தில் பாலையா வந்துட்டு ஒரு ஸ்கூல் ஸ்டேஜில் போயிட்டு ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவார், குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார். ஸோ அந்த சீனாக இருக்கட்டும் பயங்கரமாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். படத்தில் வந்துட்டு பாலையா நடிப்பாக இருக்கட்டும், இல்லை சாங்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபைட்டாக இருக்கட்டும், தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ஓவர் டோஸில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் படத்தில் வசனங்களும் சரி, ஃபைட் சீனும் சரி, நம்ம எல்லாமே வந்துட்டு ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் வந்துட்டு எல்லாமே ஓவர் ஆக்டிங்கில் ஓவர் டோஸில் தான் வந்துட்டு இருக்கும் பாலையா படம்னாவே பொதுவாக.
இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ட்ரோல் பண்ணுற மாதிரி. ஆனால் பாலையா வந்துட்டு படத்தில் போலீஸ் எதுக்காக ஜெயிலுக்கு போனார் அப்படின்ற பிளாஷ்பேக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறமா போலீஸ்லேருந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆன உடனே எதுக்காக சரத்குமார் பொண்ணை எடுத்து வளர்த்து மிலிட்ரிக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாரு அப்படின்றதா இருக்கட்டும், மிலிட்ரிக்கு அனுப்பிட்டு பின்ன அனுப்புறதுக்கு என்னெல்லாம் தடங்கள் ஏற்படுது அந்த ஒரு காட்சியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு படத்தில் ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். என்ன ஒன்று, பாலையாவோட அந்த ஏஜுக்கு இந்த படம் வந்துட்டு அவங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் அவ்வளோ ஒரு மசாலாவாக இந்த படத்தை வந்து எடுத்தால் தான் அந்த ஆடியன்ஸ் பிடிக்குன்ற மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம எச் வினோத் வந்துட்டு jananayagan படத்தை சேம் இதவே வந்துட்டு ரீமேக்கே பண்ணால் கூட இந்த ஒரு படத்தோட ஐடியாவாக எடுத்துகிட்டு வந்து அதவே ரீமேக் செஞ்சாலும் நம்ம தளபதியோட ஆக்டிங்கில் அந்த படத்தில் வர எமோஷன் சீன்ஸ் எல்லாம் வந்து தளபதி நடித்து அப்படி ஒரு கற்பனையாக வந்து பார்த்தாக்கா படம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இது வந்துட்டு நம்ம பாலையா நடித்த படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து சொல்ல மாட்டேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பக்கா தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் நம்ம தளபதி நடிக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. என்னன்னாக்கா பாலையா வந்துட்டு பிளாஷ்பேக்கில் வந்துட்டு ஒரு காட்டை சேர்ந்த குடும்பம் அப்படின்ற மாதிரி நிறையா போகும், நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம தமிழ் இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலேயும் தளபதிக்கு அப்படி ஒரு கேரக்டரும் வந்து செட் ஆகாது. ஸோ தளபதியும் இப்படி ஒரு கேரக்டரை வந்து சூஸ் பண்ணி நடிக்க மாட்டார். எச் வினோத்துக்கும் வந்து அந்த மாதிரி படங்களை வந்துட்டு ஹேண்டில் பண்ணி நம்ம பார்த்ததில்ல அப்படின்றது தான் உண்மை. ஸோ டோட்டலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஆடியன்ஸ் மத்தியில் இந்த படம் வேறு லெவல் ஹிட் ஆச்சு 2013. ஆனால் படத்தோட ஸ்டோரி ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆனால் பாலையா வந்துட்டு அந்த பாலையா படம்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம எல்லாம் ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் எல்லா படமும் இருக்கும். ஸோ பாலையா இந்த படத்தில் நல்லாவே நடிச்சிருப்பார். படத்தோட கதையாக இருக்கட்டும், படத்தில் சாங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவேன். ஸோ இதவே வந்துட்டு ரீமேக் பண்ணாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு இருந்தாலுமே, ஆனால் இது தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம தமிழ் ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளோட டேஸ்ட்டு நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தோட மெசேஜை அப்படியே கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாலுமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் நான். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு jananayaganல, சாங் வந்து வேறு லெவல். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்துட்டு படம் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த படம் தான் அதுவா அப்படின்றத வர வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன தான் நம்ம தளபதி வந்துட்டு கட்சிக்கே போயிட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் சோசியல் மீடியாவை ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கிறது வந்துட்டு jananayagan அப்படின்றத ஹாப்பியாக வந்து சொல்லிக்கிறேன். ஸோ தளபதி டிவிக்கே எல்லாரும் வந்துட்டு 2026 சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக ரீமேக் படம் கிடையாது, jananayagan வேறு, இந்த படம் வந்துட்டு வேறு அப்படின்றத பொதுவாக சொல்லிக்கிறேன் நான். ஸோ ட்ரோல் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ தளபதி ஏட்டர்ஸ் அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. நாம் என்ன செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம தளபதியோட ஃபேனாக தளபதிக்கு தொடர்ந்து நம்மளோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்றத ஃபைனலாக சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் அதே தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். நன்றி.